ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலே கூட தேவனுடைய நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். விசேஷமாக டெய்லி அணி நேயர்கள், யூடியூப் நேயர்கள் மற்றும் ஜப பங்காளர்கள் யாவருக்கும் நன்றி செலுத்துகிறேன். உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளிலே நாம் தேவனை சந்திக்கும்படியாக கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். பிரியமானவர்களே, நேற்று தினத்தில் கூட விருத்தாச்சலம் பகுதியிலே இயேசு விடுவிக்கிறார் ஊழியத்தில் அண்ணன் மோகன் சி அண்ணன் அவர்களுடைய ஊழியத்திலே கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கும்படியாக கர்த்தர் கிருபை செய்தார். உங்கள் ஜபத்தை கேட்டு திரளான மக்களை கர்த்தர் கொண்டு வந்தார். திரளான மக்களுக்கு விடுதலையும் ஆசீர்வாதமான காரியத்தையும் கர்த்தர் செய்தார். தீர்க்க தரிசனமாக பேசினார். அநேக ஜனங்கள் மகிழ்ச்சியோடு கடந்து போனார்கள். அதனுடைய விவரம் நாளை தினத்தில் உங்களுக்கு நாங்கள் அந்த ஃபோட்டோக்களை வீடியோக்களை அனுப்புவோம். டெய்லி அணியில் வைப்போம். நீங்கள் பார்த்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் சங்கீதங்களின் புஸ்தகம் எழுபதாவது சங்கீதம் ஐந்தாவது வசனம் எழுபது ஐந்து. நானோ சிறுமையும் எளிமையுமானவன், தேவனே என்னிடத்தில் தீவிரமாய் வாரும், நீரே என் துணையும் என்னை விடுவிக்கிறோமானவர், கர்த்தாவே தாமதியும். அல்லேலூயா. நானோ சிறுமையும் எளிமையுமானவன், தீ தீவிரமாய் தேவனே என்னிடத்திலே தீவிரமாய் வாரும் என்று சொல்லி தாவீது சொல்லுகிறார். பிரியமான என் அன்பு தேவப்பிள்ளை, இதுவரையிலும் இயேசு சுவாமியை குறித்து நீ என்னென்ன நினைச்சிட்டு இருந்தாயோ எனக்கு தெரியாது. உன் சிறுமையை குறித்து, உன் நிலைமையை குறித்து, உன்னுடைய ஏழ்மையை குறித்து புலம்பிக் கொண்டிருந்திருக்கலாம். ஐயோ, என்னிடத்துல யாருமே வரமாட்டாங்க, என் ஏழ்மையை பார்த்து யாரும் வரமாட்டாங்க, என் வறுமையை பார்த்து யாரும் என்கிட்ட பேச மாட்டாங்க, என்னுடைய நிலைமை தவறி போனதுனால என்கிட்ட யாரும் வந்து நிற்க மாட்றாங்க, என் குடும்பத்துக்கிட்ட யாரும் வந்து சொந்தம் கொண்டாட மாட்றாங்க, சொந்தக்காரர்களே எங்களை பார்த்து ஒதுக்கிட்டு போகிறாங்க, என் நண்பர்கள் என்னை பார்த்து ஒதுக்கிட்டு போகிறாங்க, நான் நல்லா இருக்கும் போதெல்லாம் கூடி கூடி வந்து பேசுவாங்க, எந்த நேரமும் ஃபோன் பண்ணி பேசுவாங்க, சாப்பிட்டியா கொண்டியான்னு சொல்லி இரவு முழுவதும் என் கூட உட்காந்து பேசிட்டு போவாங்க, தூக்கம் வருதுன்னு சொன்னால் கூட எழுந்து போக மாட்டாங்க. என் நிலைமை நல்லா இருக்கும்போது அப்படியெல்லாம் என்னை சூழ்ந்து இருந்தாங்க. ஆனால் இப்போவோ யாருமே இல்லை, நான் சிறுமையும் எளியுமானவனாக இருக்கிறேன், தேவனே சீக்கிரமாய் வாரும் என்று சொல்லி நீ அழைத்தால் இயேசு உன்னிடத்திற்கு கடந்து வருவார். உன்னிடத்திற்கு கடந்து வருவார். உன் நிலைமையை பார்த்து இயேசு சாமி வர மாட்டாருங்க. அல்லேலூயா. நீ அழைக்கிறதை பார்த்து ஆண்டவர் வருவார். உன் நிலைமையை பார்த்து வர்றவன் மனுஷன், உன் நிலைமையை மாற்றும்படியா வருகிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. சூப்பர் இல்லை? ஆவியானவர் சூப்பர் இல்லை?
ஏசப்பாக்கு முத்தம் கொடுக்கிறேன், ஆவியானவருக்கு நன்றி செலுத்துகிறேன். உன் நிலைமைகளை பார்த்து ஓடுறவன், உன்னுடைய வறுமைகளை பார்த்து, உன்னுடைய கஷ்ட நஷ்டங்களை பார்த்து, உன் கடன் பிரச்சனையை பார்த்து, உன் நிலைமை தவறினதை பார்த்து, உன் குடும்பத்தினுடைய காரியம் தவறினத்தை பார்த்து, தவறி போன உன் வாழ்க்கையை பார்த்து, உன் சொந்த பந்தம் உன் கிட்ட நெருங்கி வராமல் இருக்கலாம். உன்னை பார்த்து ஓடலாம், பதங்கலாம், எங்க பணம் கேட்ட போறாங்க, எங்க உதவி கேட்ட போறாங்கன்னு சொல்லி. ஆனா நம்ம அப்பா அப்படிப்பட்டவர் அல்ல. உன் கிட்ட வருகிறவர், நீ கூப்பிடும்போது வருகிறவர். நீ சிறுமையில இருந்தாலும், எளிமையில இருந்தாலும், பள்ளத்தில் இருந்தாலும், மேட்டில் இருந்தாலும், குழியில இருந்தாலும், அடித்தட்டில் படுத்து கொண்டிருந்தாலும், கடன் பிரச்சனையில் இருந்தாலும், வியாதியில இருந்தாலும், என் அன்பு தேவ பிள்ளை, நீ எந்த நிலைமையில இருந்தாலும் சரி, நீ கூப்பிடுகிற வேளையில இயேசு வருவார். நீ கூப்பிடுகிற வேளையில இயேசு வருவார். அந்த விருப்பம் இருக்கணும். சகேயுவை பாருங்க, அவர் எப்படிப்பட்டவர் என்று சொல்லி பார்ப்பதற்கு பார்ப்பதற்கு ஆசைப்பட்ட உடனே என் அன்பு தேவ பிள்ளை கொஞ்சம் பிரியாசப்பட்டான் தான், மரத்து மேலே ஏறி உட்காந்து பார்த்துட்டு தான். ஆனால் அவனை பார்த்து கர்த்தர் அழைத்தார், சகே சீக்கிரம் இறங்கி வா என்று சொல்லி. அவன் என் அன்பு தேவ பிள்ளையே அதிகாரம் உள்ளவன் தான், ஆளுகை உள்ளவன் தான், வரி வசிக்க வசூலிக்கக்கூடியவன் தான். வரி வசிக்கக்கூடிய வரி வசூலிக்கக்கூடியவர்கள் எல்லாம் சுத்தமான கையோடு இருக்கிறாங்களா? இல்லை, ஒரு சிலர் இருப்பார்கள், நிறைய பேர் கிடையாது. அதனால தான் சொன்னான், நான் யார் இடத்துல அநியாயமாக வாங்கியிருந்தா நாலு மடங்காக கொடுக்குறேன்னு சொல்லி. அல்லேலூயா. அந்த மனுஷனுடைய வாழ்க்கையில தான், அந்த வீட்டுக்குள்ள தான் கர்த்தருடைய ரட்சிப்பு வந்தது. அவனை பார்த்து தான் ஏசாமி வா என்று சொல்லி அழைத்தார், சீக்கிரம் இறங்கி வான்னு சொன்னார். இன்றைக்கு உன் நிலைமையை பார்த்து ஓடின மக்களுக்கு மத்தியிலே இயேசுவே தேவனே வாரும் என்று சொல்லி அழைத்தார். இயேசு சீக்கிரம் வருவார், உனக்கு இருக்கிற பிரச்சனையிலிருந்து விடுதலையை கொடுப்பார். கூப்பிடுவோமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவர்களால் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளில் கூட தேவனே, என் சிறுமையிலும் எளிமையிலும் இருந்து உம்மை நான் அழைக்கிறேன், எங்களிடத்தில் வந்து எங்கள் சிறுமையை எளிமையை கர்த்தர் மாற்றி, எங்கள் பிரச்சனைகளை மாற்றி, எங்கள் தரித்திரத்தை மாற்றி, எங்கள் சாபங்களை மாற்றி, ஆண்டவரே நாங்கள் வெட்கப்பட்ட இடங்களிலே எங்கள் தலையை நிமிர பண்ணும்படியா ஜெபிக்கிறேன். இயேசுவே வாரும், தாவீதின் குமாரனே எனக்கு இறங்கும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். இறங்கி அற்புதத்தை செய், ஆசீர்வதிங்கப்பா. விடுதலையோடு கூட நாளில் பிறந்த நாள் திருமணம் கொண்டு ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபங்க எனக்கு ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.